Welcome to foodlearners channel. இன்றைக்கி நாம் Karthigai Deepam special Kandhar appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஐட்டம்ஸ் பார்த்துக்கலாம். இதுக்கு ரைஸ் ஃப்ளோர் எடுத்திருக்கேன். நம்ம கோதுமை மாவுலேயும் பண்ணலாம். நான் இந்த வாட்டி உங்களுக்கு ரைஸ் ஃப்ளோரில் கற்றுக் கொடுக்குறேன். அரிசி மாவு அண்ட் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு 3/4 மெஷர்மெண்ட்டில் வெல்லம். உங்களுக்கு நிறைய ஸ்வீட் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு பெரிய வாழைப்பழம், சால்ட்டு சும்மா பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, சோடா மாவு, இலாச்சி, 2 பெரிய பீஸ் கோகோனட்டு, ஆயில் ஃப்ரையிங்க்கு அண்ட் சுக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன் அண்ட் கீ கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வெல்லத்தை வந்து வாட்டரில் கரைச்சிக்கலாம். எவ்வளோ வெல்லம் எடுத்திருக்கீங்களோ அது 1.5 மெஷர்மெண்ட்டில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1 கப் வெல்லம் எடுத்தால் 1.5 கப் வாட்டர் போட்டு நல்லா கரைச்சிட்டா போதும், பாகுபதம் தேவையில்லை. இப்போ ஒரு பேனில் நெய் போட்டுட்டு அதில் ஏலக்காயும் 2 கோகோனட் பீசஸ் போட்டோம் இல்லையா, அதுவும் சுக்கு பொடியும் சுக்குவும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே அரிசி மாவை ஆட் பண்ணிவிட்டு அதோடையே நம்ம இப்போ காய்ச்சின வெல்லம் இருக்கு இல்லையா, அதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி எவ்வளோ நம்மளுக்கு தேவோ அது அளவுக்கு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, வெல்லம் வாட்டரு. இப்போ அதை ஆட் பண்ண பிறகு அதோடு நம்ம வாழைப்பழத்தை பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டோம். அண்ட் கொஞ்சம் சால்ட்டு அண்ட் கொஞ்சம் சோடா மாவு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடலாங்க. இப்போ கிரைண்ட் பண்ணிட்டா அது ஒரு இட்லி மாவு பதத்தில் வந்துடும். அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம பாருங்கள் இந்த பதத்தில் வரணும். வந்தோடனே நீங்கள் ஸ்டவ் இது மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம கொஞ்சோண்டு போட்டு பார்த்துருக்கோம். அது நல்லா மேலே வருதுன்னு பார்த்த பிறகு நம்ம ஒரு ஒரு அப்பமாக சுட்டு எடுத்துடலாம். ஒரே வாட்டி எல்லாம் போடாதீங்க, ஏன்னா அது ஒட்டிக்கும். இது நான் வந்து ரைஸ் ஃப்ளோரில் பண்ணியிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுலேயும் பண்ணலாம், மைதா மாவுலேயும் பண்ணலாம். இது இன்னொரு பேட்டர்னும் இருக்குது. அரிசி ஊற வச்சு அதோட உளுத்தம்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு போட்டு பண்ணுவாங்க காரைக்குடி சைட்லெல்லாம், செட்டிநாடு சைட்லெல்லாம். ஸோ நம்ம வந்து இந்த பேட்டர்னில் பண்ணியிருக்கோம். ஏன்னா அர்ஜென்ட்டாக நீங்கள் சாமி கும்பிடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கெல்லாம் இந்த பேட்டர்ன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அழகாக பண்ணியாச்சு. இப்போ நான் இதை வந்து சிவனுக்கு, முருகருக்கு, விநாயகருக்கு படைச்சிட்டு ஹாப்பி கார்த்திகை தீபம்.